මේ කන්න දෙකේ විතරක් වී මෙට්‍රික් ටොන් මිලියන 4.8ක් අපේ රටේ වී නිෂ්පාදනය.
இந்த இரண்டு போகங்களின் போதும் 4.8 மில்லியன் மெட்ரிக் தொன் நெல் எமது நாட்டில் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது.
මේ වී නිෂ්පාදනයෙන් මෙට්‍රික් ටොන් මිලියන 3.1ක් නාඩු වී තමයි අපි නිෂ්පාදනය කරලා තියෙන්නේ.
இந்த நெல் உற்பத்தியில் 3.1 மில்லியன் நாட்டரிசியை உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது.
ඒතර මේ නාඩු වී මිලියන 3.1 හාල් කරපුවාම මේකෙන් හාල් එන්නේ මිලියන 2.1.
இந்த 3.1 மில்லியனில் அரிசி உற்பத்தி செய்தால் 2.1 மில்லியன் அரிசியை கிடைக்கும்.
මෙට්‍රික් ටොන් 2.1 මාස 12ට බෙදපුවාම මාසෙකට මෙට්‍රික් ටොන් 1,83,000 පාරිභෝජනය සඳහා සාමාන්‍ය දළ ලෙස ඉතිරි වෙනවා.
2.1 மெட்ரிக் தொன்னை 12ஆல் பிரிக்க வேண்டும். மாதத்திற்கு 1,83,000 மெட்ரிக் தொன் எஞ்சுகின்றது. ஆனால் எமது மாதாந்த பயன்பாடு 1,40,000 மெட்ரிக் தொன்களாகும்.
හැබැයි මාසික අපේ පරිභෝජනය ගත්තොත් එහෙම මෙට්‍රික් ටොන් 1,40,000.
நீங்கள் சிந்தித்து பாருங்கள், மாதாந்தம் 40,000 மில்லியன் கிலோகிராம் அரிசி மேலதிகமாக உள்ளது.
එතකොට කල්පනා කරලා බලන්න. අතිරික්තය තියෙනවා මාසෙකට මිලියන 40,000.
ஒரு வருடத்தில் மேலதிகமாக உள்ள அரிசியை பார்க்க வேண்டும்.
අවුරුද්දක අතිරික්තය ගත්තොත් එහෙම.
இந்த அரிசியில் சாராய உற்பத்திக்கு ஒரு தொகுதி எடுக்கப்படுவதாக சிலர் கூறலாம்.
එතකොට දැන් මෙච්චර සහල් වලින් සමහරුන්ට කියන්න පුළුවන් අරක්කු නිෂ්පාදනය සඳහා පොඩි ප්‍රමාණයක් ගන්න.
பியர் உற்பத்திக்கு சிறிதளவு பெறப்படுகிறது.
බියර් නිෂ්පාදනය. ඒක හරි පොඩි ප්‍රමාණයක් වී වලින් ගන්න.
அப்படியாயின் இந்த நெல் எங்கே செல்கிறது? நெல்லுக்கு கட்டுப்பாட்டு விலையும் அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலையும் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் நுகர்வோருக்கு அரிசி கிடைக்கின்றது.
එතකොට මේ වී කොහෙද තියෙන්නේ? වී වලට පාලන මිලකුත් සහල් වලට පාලන මිලකුත් යොමු කරාට පස්සේ, පැනුවට පස්සේ පාරිභෝගිකයාට ලැබෙන්නේ නැහැ සහල් ටික.
விவசாயிகளிடம் அரிசி இல்லை. ஆனால் நாட்டில் மேலதிகமாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது.
ගොවියා අතේ වී ටික නෑ. හැබැයි රටේ නිෂ්පාදනය සිදු වෙලා තියෙනවා අතිරික්ත.
ஆகவே இன்று இது மிகப்பெரிய பிரச்சனையாக மாறியுள்ளது.
ඒ නිසා අද මේක ඒකවාචකයේ බවට පත් වෙලා තියෙනවා.
ஜனவரி மாதம் 15ஆம் தேதியாகும் போது எமது நாட்டின் பெரும்போக நெல் அறுவடை ஆரம்பமாகும்.
ජනවාරි මාසේ 15 වෙනිදා විතර වෙනකොට අපේ රටේ මහ කන්න වී අස්වැන්න එනවා.
ஆகவே பெரும்போக அறுவடை இடம்பெறும் போது விவசாயிகளின் நெல் விலைக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாது.
ඒ නිසා දැන් මහ කන්න වී අස්වැන්න එන්න පටන් ගන්නකොට ගොවියාගේ වී වල මිලට බලපෑමක් නොවෙන්නත් ඕන.
நுகர்வோருக்கும் அரிசி தேவைப்படுகிறது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு நாம் அரசாங்கம் என்ற ரீதியில் மிகவும் சரியான தீர்மானத்தை எடுத்துள்ளோம்.
පාරිභෝගිකයාට සහල් උවමනාකමකුත් තියෙනවා. මේ සියල්ල සැලකුවා පස්සේ ආණ්ඩුව අපිට ගන්න තියෙන හොඳම තීරණය අපි අරන් තියෙනවා.
அரிசியை இறக்குமதி செய்வதற்கு இரண்டு அரசு நிறுவனங்கள் உள்ளன.
ආණ්ඩුව ප්‍රතිපත්තිමය තීරණයක ඉන්නවා.
அந்த அரசு நிறுவனங்களை தொடர்புபடுத்திக் கொண்டு 70,000 மெட்ரிக் தொன் என்ற வரையறைக்கு உட்பட்டு சத்தோச மற்றும் STC நிறுவனங்களுக்கு அரிசி இறக்குமதி செய்ய அனுமதி வழங்கியுள்ளோம்.
රාජ්‍ය ආයතන දෙකක් අපිට තියෙනවා සහල් ආනයනය කිරීම සඳහා යොදා ගන්න පුළුවන්. ඒ රාජ්‍ය ආයතන දෙක සම්බන්ධ කරගෙන මෙට්‍රික් ටොන් 70,000ක සීමාවකට යටත්, ඒක තමයි අපේ සීමාව.
குறுகிய கால அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வு காணும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
මෙට්‍රික් ටොන් 70,000ක සීමාවකට යටත්ව සතොස සහ STC ආයතනයට සහල් ආනයනය සඳහා අවසර ලබා දෙන්න මේ කෙටි කාලීන සහල් හිගයට විසඳුම් සෙවීම සඳහා ආණ්ඩුව මේ තීරණය ගන්නෙම දෙසැම්බර් 220 මිලට වඩා උඩින් යන්න බෑ.
டிசம்பர் மாதம் 15ஆம் தேதிக்கு முன்னதாக சந்தைக்கு அரிசியை விநியோகிக்கும் நடவடிக்கையை ஆரம்பிப்போம். 220 ரூபாவிற்கு மேல் செல்ல முடியாது. அதனை விட குறைந்தாலும் கூட முடியாது.
ඒට අඩු වුවත් වැඩි වෙන්න බෑ.